நாடே ஐபிஎல் கொண்டாட்டத்துல இருக்கிற இந்த நேரத்துல சத்தமே இல்லாம சாதனை படைச்சிருக்காங்க ஒரு இந்திய வீராங்கனை. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Twenty nine years old gymnastic player Pranati சமீபத்துல டர்க்கில நடந்த எஃப்ஐஜி அப்பாரட்டஸ் gymnastic உலகக்கோப்பை போட்டியில Vault பிரிவில் Pranati Nayak bronze medal win பண்ணியிருக்காங்க.
But Bridge, just a little loss of form at the end of the vault.
Thirteen point four one seven points எடுத்து நாட்டுக்கே பெருமை சேர்த்திருக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல இருக்கிற ஜர்கா மாவட்டத்துல பிறந்தவங்க தான் பிரணதி.
Oh,
அப்பா பஸ் டிரைவர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். ஜிம்னாஸ்டிக் விளையாட்டுல பிரணதியோட ஆர்வத்தை பார்த்த அப்பா அவங்கள பயிற்சிக்காக ஒடிசா ஜிம்னாஸ்டிக் மையத்துக்கு அனுப்பிட்டாரு. பயிற்சியாளர் அமினா பேகம் வீட்டிலேயே தங்கி பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க பிரணதி. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் பயிற்சி. டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷனல் கேம்லயே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க பிரணதி. தொடர்ந்து தோல்விதான். டுவெண்ட்டி நைன்டீன்ல தான் முதல் சர்வதேச வெற்றியும் பெற முடிஞ்சது. சர்வதேச அளவுல நடந்த இந்தியன் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில முதல் தங்கப்பதக்கம் வென்றாங்க பிரணதி. பெரிய அளவுல ஃபினான்ஸ் சப்போர்ட் கிடையாது, இன்ஜுரி, இப்படி பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில ஒவ்வொரு நாளையும் வெற்றிகரமா தான் நகர்த்திட்டு வர்றாங்க பிரணதி. இதுக்கு பலனா தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய வருடங்கள்ல நடந்த ஆசிய அளவிலான போட்டியில வெண்கல பதக்கம் வென்றாங்க பிரணதி. இப்போ டர்க்கில நடந்த உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் போட்டியில கிடைச்ச வெற்றியை தான் பிரணதி கொண்டாடிட்டு வர்றாங்க. கிரிக்கெட்டுக்கு மட்டுமே உற்சாகத்தை அள்ளித்தரும் விளையாட்டு ரசிகர்கள் பிரணதி போன்ற வீராங்கனைகளுக்கு சப்போர்ட் பண்ணா இந்தியா எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் பவர்ஃபுல் கண்ட்ரியா மாறும். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த வாவ் தீபிகாவுல தொடர்ந்து பார்க்கலாம்.